Free Fireல க்ளூ வால் போடுற எதிரிகளை பார்த்து கடுப்பாகி இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இதோ க்ளூ வாலை சும்மா ஒரு நொடியில உடைக்கிற ஒரு புது கேரக்டர் வந்திருக்கு. வணக்கம் மக்களே, ஃபைனலா நம்ம ஃப்ரீ ஃபயர் கேமுக்குள்ள புதுசா வந்திருக்கக்கூடிய ஓபி ஐம்பது அப்டேட்டோட ரின் கேரக்டரோட பவர் என்னன்றதை பத்தி பார்ப்போம். இந்த கேரக்டர் நீங்க அக்வயர் பண்ணிட்டீங்கன்னா உங்க கூடவே நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி மூணு குணாய் மூன்று கத்திகள் உங்க கூடயே வந்துட்டு இருக்கும். இதுதான் இந்த கேரக்டரோட ஸ்பெஷல் பவர். இப்போ நீங்க ஒரு எனிமியை பார்த்ததும் அவனை நீங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா உங்க கூட இருக்கிற இந்த மூணு குணாயும் சேர்ந்து போய் எனிமியை அட்டாக் பண்ணும். நீங்க கன் எடுத்து அடிச்சீங்கன்னா மட்டும்தான் இது வேலை செய்யும். ஒருவேளை நீங்க வெறும் கையால, அதாவது பஞ்ச் பண்ணி அட்டாக் பண்ண ட்ரை பண்ணா இந்த குணாய் மட்டும் வேலை செய்யாது. அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எனிமி எவ்வளவு தூரத்துல இருக்கானோ அவ்வளோ அதிகமா டேமேஜ் கொடுக்கும் இந்த குணாய். அப்புறம் இது எனிமியை அட்டாக் பண்றதை விடவும் க்ளூ வாலை தான் பயங்கரமா அட்டாக் பண்ணுது. இங்க பாத்தீங்க இல்லையா எவ்வளவு ஈஸியா க்ளூ வாலை உடைச்சிடுச்சுன்னு. இந்த அப்டேட்ல எதிரிகளுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்க போறது இந்த ரின் கேரக்டர் தான். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இந்த மேட்டரை பத்தி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டோர்னமெண்ட் ஆரம்பிக்கும் போது அது பத்தின எல்லா தகவல்களும் நம்ம யூடியூப்ல சொல்றேன். அதுக்குள்ள நீங்க நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல சேர்ந்துக்கோங்க. லிங்க் கீழே இருக்கு. சரி மக்களே, மீண்டும் ஒரு வேற லெவல்.